ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Revision தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக வந்து ஒரு ரெண்டு Revision கொஸ்டின் பேப்பர் போட்டிருந்தேன். ஹாஃப் இயர்லி பேப்பர் அண்ட் ஒரு ஆனுவல் கொஸ்டின் பேப்பர் Revision போட்டிருந்தேன். அது பார்க்கலன்னா அங்கே கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணுங்கள். இப்போது இதில் வந்து கொடுத்துருக்க ஒரு முப்பது இலக்கண குறிப்புகள் பார்த்தீங்கன்னா நம்ம tenth ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருக்க இலக்கண குறிப்புகள் தான். அதாவது ஆக்சுவலாக நிறைய இருக்குது. அதில் பர்டிகுலராக ஏன் இது வரைக்கும் எடுத்திருக்கேன் அப்படின்னா இது ப்ரீவியஸ் இயர் பேப்பரில் இருக்குது. அது இல்லாமல் கான்செப்ட் ஒரே கான்செப்ட் தான். இப்போ வினைத்தொகை அப்படின்றதுல எல்லா லெசன்லேயும் ஒரு நாலு வினைத்தொகை இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து வினைத்தொகைனா என்ன அப்படின்றது தெரிஞ்சிச்சுன்னா எத்தனை வினைத்தொகை கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக எழுத முடியும். ஸோ அதுதான் என்னோட கான்செப்ட். அதில் இன்றைக்கி ரிவிஷனில் நம்ம பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் மலர் அன்ன பாதம் அப்படின்றதுடைய இலக்கண குறிப்பு தான் பார்க்க போகிறோம். அது என்ன மலர் அன்ன பாதம் அப்படின்னா மலர் போன்ற பாதம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அன்ன, போன்ற, ஒப்ப, உரைய, உரள அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில உறுப்புகள் எல்லாம் இருக்குது. இது எல்லாமே வந்து உவமை உறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உங்களுக்கு tenth ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் அந்த உவமை உறுப்புகள் வந்து இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். நானும் உங்களுக்கு நிறைய இடத்துல இப்போ ரீசெண்டாக உவமை அணியில் கூட எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அப்போது இது போல் வெளியே வந்துச்சு அப்படின்னா, அதாவது மலர் போன்ற பாதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போன்ற, அன்ன, உரைய, ஒப்ப, இந்த போன்றன்ற உறுப்பு வெளிப்படையாக வருது அப்படின்னா அது உவமை தொடர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மூதூர். மூதூர் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதுமை ப்ளஸ் ஊர் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கணும். முதுமை ப்ளஸ் ஊர் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கணும். இந்த மாதிரி மை அப்படின்ற விகுதி பெற்று முடிஞ்சுது அப்படின்னா அது பண்பு தொகை. அது ஆல்ரெடி ஊர் தான். அது எந்த மாதிரி ஊர்? அது கொஞ்சம் பழைய ஊர், கொஞ்சம் முதுமையான ஊர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருடைய கேரக்டரை சொல்கிறனால இது பண்பு தொகை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பயில் தொழில் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். அதாவது பயில் தொழில், பயின்ற தொழில், பயில்கின்ற தொழில், பயிலும் தொழில் அப்படின்ற மூன்று காலத்தை இந்த இடத்துல மறைச்சி வரனால இது வினைத்தொகை. நெக்ஸ்ட்டு பெயரெச்சம், அதாவது மயங்கிய அப்படின்ட்டு ஆ அப்படின்ற விகுதி பெற்று இங்கே முடியுது. ஆவே முடியலையே, எப்படி நீங்கள் ஆன்னு சொல்கிறீங்க அப்படின்னா யா அப்படின்ற எழுத்து இருக்குது. யான்ற எழுத்து எப்படி உருவாகும்? இ ப்ளஸ் ஆ தான் யா. இப்படி ஆ அப்படின்ற விகுதி பெற்று முடிஞ்சதுன்னா அது பெயரெச்சம். நெக்ஸ்ட்டு ஆடுக அப்படின்றது வியங்கோல் வினைமுற்று, அதாவது வாழ்க, வளர்க அப்படின்ற மாதிரி க, இய, இயர் அப்படின்ற விகுதி பெற்று முடிஞ்சுது அப்படின்னா அது வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நெக்ஸ்ட்டு பதிந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. ஊ பதிந்து, அதாவது இத்து ப்ளஸ் ஊ தான் து, ஓகேங்களா? அப்போ ஊ அப்படின்ற விகுதி பெற்று முடிஞ்சாலோ ஈ அப்படின்ற விகுதி பெற்று முடிஞ்சாலோ அது வினையெச்சம். அடுத்து பார்த்தீங்கன்னா கேள்வியினான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன்.
கேள்வியினான், கற்றனன், பார்த்தனன், செய்தனன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயல் மூலமாக அவங்கள குறிக்கிறனால இது வினையால் அணையும் பெயர். காடனுக்கும் கபிலனுக்கும், அப்போ உம் அப்படின்றது வெளிப்படையாக வந்ததுன்னா அது எண்ணுமை. இதுவே உம் அப்படின்றது மறைஞ்சு வந்ததுன்னா அது உம்மை தொகை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கேண்மை இனன். இப்போ மேலே பார்த்தோம்ல கேள்வி இனன், அதே மாதிரி தான் இந்த கேண்மை இனனும் அந்த செயல் மூலமாக அவங்கள குறிக்கிறனால வினையால் அணையும் பெயர். வளர் வானம் ப்ரீவியஸாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தால அதே தான். அதாவது வளர்ந்த வானம், வளர்ந்த வானம், வளர்கின்ற வானம், வளரும் வானம் அப்படின்ற மூன்று காலத்தை மறைச்சி வந்திருக்கனால இது வினைத்தொகை. வாரா, அந்த ஈ ஈற்றில் கடைசியாக ஒரு எழுத்து இருக்கணும். வாராது, வாராமல், வாராமல் போவேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதனா ஒரு வார்த்தை இருந்திருக்கணும். வாரா வாராது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்படியெல்லாம் எதுவும் இல்லாமல் அந்த ஈற்று எழுத்து என்ன ஆயிடுச்சுன்னா கெட்டு எதிர்மறையான பொருளை தரனால இது ஈற்று ஈர்க்கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். வந்தார் அண்ணன் அப்படின்றது வினைமுற்று. அப்படியே இந்த வந்தார் இந்த பக்கம் போட்டு பாருங்க, அண்ணன் வந்தார், அந்த செயல் என்ன ஆயிடுச்சு, முழுமையடைஞ்சிருச்சு. சொல்லத்தக்க செய்தி, இந்த இடத்துல சொல்ல தக்க செய்தி, அதாவது இந்த மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட பெயர் பெயரெச்சங்கள் இருந்ததுன்னா அது கூட்டுநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா வடித்த கஞ்சி, ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டது தான். அ அப்படின்ற விகுதி பெற்று முடிஞ்சது அப்படின்னா அதே மாதிரி அதுக்கு பக்கத்தில் ஒரு பெயர் சொல் வரும், அப்படி இருந்ததுன்னா அது பெயரெச்சம். நண்பா எழுது, இப்போது நண்பன் அப்படின்னு வந்ததுன்னா அது எழுவாய். இப்போ அதுவே நண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுன்னா அது விழித்தொடர். விழி அப்படின்னா என்ன அப்படின்றது அழைக்கிறது, அழை அதாவது கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அன்பால் கட்டினார், அன்பால், அப்போ ஆள் அப்படின்றது மூன்றாம் வேற்றுமை தொடர், வெளிப்படையாக வந்துருச்சு, அதனால இது வேற்றுமை தொடர். இப்போ அந்த ஆள் அப்படின்றது மறைஞ்சதுன்னா, மறைஞ்சு வந்துச்சுன்னா அது தொகை. ஓகேங்களா, வேற்றுமை தொகை அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மலைந்து அப்படின்றது ஊ அப்படின்ற விகுதி பெற்று முடிகிறனால இது வினையெச்சம். கெழி ஈ, அதாவது ஈ அப்படின்றது வந்தாலே கண்ணை மூடிட்டு நீங்கள் சொல்லிசை அளபடைன்னு போட்டுருங்க அப்படின்ட்டு நான் பல வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பொழிந்த ஆ அப்படின்ற ஒரு விகுதி பெற்று முடிஞ்சதுன்னா அது பெயரெச்சம். உரைத்தல், அதாவது அல் தல் அப்படின்ற விகுதி பெற்று முடிஞ்சதுன்னா அது தொழில் பெயர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெரிய மீசை சிரித்தார். அந்த மீசை வச்சிருக்கவங்க யாரு அப்படின்றது நமக்கு தெரியாது, ஆனால் அந்த மீசை வச்சிருக்கவங்க சிரிச்சாங்க. இப்படி அவங்க கிட்ட இருக்க ஏதோ ஒரு விஷயத்து மூலமாக அவங்கள சொல்றது அன்மொழி தொகை. தொடுத்திரை, தொட்ட திரை, தொடுகின்ற திரை, தொடும் திரை அப்படின்ற மூன்று காலத்தை மறைச்சு வந்தால் அது வினைத்தொகை. வெண்டைக்காய், அப்போ காய் அப்படின்றது என்ன அப்படின்னா சிறப் பொது பெயர். காய் அப்படின்றது ஒரு பொது பெயர்.
அந்த காயில் ஒரு ஒரு காய் வந்து வெண்டைக்காய், அது சிறப்பு பெயர். இப்படி வர்றது இரு பெயரொட்டு பண்பு தொகை. இன்மொழி அப்படின்றது பண்பு தொகை. இன்மைய இனிய மொழி, இனிமையான மொழி அப்படின்ற ஆன, ஆகிய, அப்புறம் மை, அந்த கேரக்டர் இதெல்லாம் வந்தது அப்படின்னா அது பண்பு தொகை. செய் தவம், செய்கின்ற தவம், செய்யும் தவம், செய்த தவம் அப்படின்ற மூன்று காலத்தை மறைச்சு வந்தால் அது வினைத்தொகை. வாய்மையே மழை நீராகி, அந்த மழை நீரே வாய்மையாக இருக்காம், அந்த உவமையே உருவகமாக வர்றது வந்து உருவகம். அறியேன் என்ன நானே சொல்லிக்கிறேன், அப்போது தன்மை ஒருமை வினைமுற்று. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செய்முறை, அதாவது வினைத்தொகை. செய்முத முறை, செய்கின்ற முறை, செய்யும் முறை. கல்லார் எப்படி இதை அழகிட்டு வாய்ப்பாடு பிரிக்கலாம் அப்படின்னா கல் லார், அதாவது ஒரு அந்த புள்ளி வச்ச எழுத்து பக்கத்தில் ஒரு கோடு போட்டு அதை பிரிச்சுருங்க. ஓகேங்களா? புள்ளி வச்ச எழுத்தை நம்ம கணக்கில் எடுத்துக்க மாட்டோம். ஒரு ஒரு குறில் தனித்திருக்கு நேர், இன்னொரு குறில் தனி நெடில் தனித்திருக்கு நேர். அப்போ நேர் ப்ளஸ் நேர் தேமா அப்படி பிரிக்கணும். வஞ்சிப்பாவுடைய ஓசை தூங்கல் ஓசை பெற்று. இப்போ டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருக்க இலக்கண குறிப்புகள் எல்லாம் ஒரு Revision மாதிரி பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருக்க வேறு ஏதாவது ஒரு கான்செப்டை வச்சு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.